அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹ் வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹ். வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமூக அக்கறை கொள்வோம் என்ற தலைப்பின் கீழ் இந்த உலகத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட ஏராளமான படைப்புகள் இருப்பினும் உயிரோடு படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் தன்னை சுற்றி வாழக்கூடிய மற்ற உயிரினங்கள் மீது ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு விதத்தில் ஒருவர் மீது ஒருவர் அக்கறை கொள்ளக்கூடியதாகத்தான் படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த அக்கறை என்பது மனிதர்களுடைய பார்வையில் இந்த அக்கறை என்பது மட்டும் இரண்டு விதமாக பிரித்து பார்க்கப்படுகிறது. ஒன்று, என் நண்பர்கள், என் குடும்பத்தார்கள், என் உறவினர்கள் என்கின்ற தன்னை மட்டுமே தனக்கு தெரிந்த நபர்களிடத்தில் காட்டக்கூடிய, அவர்கள் மீது மட்டும் அக்கறை கொள்ளக்கூடிய சுயநலம் கலந்த சுயநல அக்கறையாகும். மற்றொன்று, தன்னுடைய சமூகத்தார்கள், தன்னுடைய ஊரார்கள், தன்னுடைய தெருவில் வசிப்பவர்கள், தன் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடியவர்கள் என்று தனக்கு எந்த விதமான உறவுகளுமே இல்லாத மேற்கூறிய அந்த மூன்று உறவுகளை தவிர்த்து வெளி ஆட்களாக இருக்கக்கூடிய மற்றவர்கள் மீது அக்கறை கொள்ளக்கூடியதுதான் சுயநலமே இல்லாத பொதுநலம் கொண்ட சமூக அக்கறையாகும். இந்த ரெண்டு அக்கறையில் சுயநல அக்கறை என்பது எல்லா மனிதர்களிடத்திலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தானாகவே அது வந்துவிடும். இதை யாரும் சொல்லி கொடுத்துத்தான் அவர்கள் தன்னுடைய உறவினர்கள் மீதோ, தன்னுடைய நண்பர்கள் மீதோ, தன்னுடைய குடும்பத்தார்கள் மீதோ அக்கறை கொள்ள வேண்டும் என்பது இல்லை. ஆனால் இந்த சமூக அக்கறை என்பது மட்டும் குறிப்பிட்ட சில நபர்களை தவிர எல்லா மனிதர்களிடத்திலுமே அது தானாக வருவது கிடையாது. ஏனென்றால் பிறரிடத்தில் அக்கறை கொள்வது என்பது ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும்தான் அது ஏற்படும். தன் ஊரை சார்ந்தவர்கள், தன் தெருவை சார்ந்தவர்கள், தன் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது கஷ்டம் என்றால் அவர்களுக்கு உதவ வேண்டும், படிப்புக்காக ஏதாவது அவர்களுக்கு செய்ய வேண்டும், பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்கின்ற சமூக நலம் கொண்ட அக்கறை என்பது ஒரு சில மனிதர்களுக்கு மட்டும்தான் ஏற்படும். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம், நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கமானது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே சமூக அக்கறை இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது.
இந்த சமூக அக்கறையை இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவிற்கு வலியுறுத்துகிறது என்பதையும், அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்தால் அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்பதையும், நன்மைகள் எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நமக்கு கிடைத்திருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கமானது சமூக அக்கறையாளர்களை உருவாக்கக்கூடிய ஒரு உன்னதமான மார்க்கமாகும். இந்த உலகம் எப்பொழுது படைக்கப்பட்டதோ அந்த படைக்கப்பட்ட நாள் முதல் கொண்டு மனிதர்களுக்கு சீரான வழியை காட்டக்கூடியதாகவும் மாபெரும் ஒரு அருட்கொடையாகவும் இறைவன் தன்னுடைய தூதர்கள் மூலமாக நமக்கு தந்ததுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்து நம்மளுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகாகவும் ரத்தின சுருக்கமாகவும் நமக்கு எந்த அளவுக்கு இந்த சமூக அக்கறையை பேண வேண்டும் என்பதை கற்றுத்தந்திருக்கிறார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களோடு பேசி கொண்டிருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்து, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடக்கூடியது என்று சொன்னார்கள். அப்போது நாங்கள் யாருக்கு பிறர் நலம் நாட வேண்டும் என்று கேட்டோம். அதற்கு அவர்கள் இறைவனுக்கும் அவனது தூதருக்கும் முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவர்களுக்கும் அதோடு பொதுமக்களுக்கும் நலம் நாடுவது என்று சொன்னார்கள். இது முஸ்லீமில் 95வது ஹதீஸாக நாம் பார்க்குறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மார்க்கத்தை குறித்து, இந்த மார்க்கம் எந்த அளவுக்கு பிறர் நலம் நாடக்கூடியது என்பதை தன்னுடைய தோழர்கள் மத்தியில் அறிமுகப்படுத்துகிறார்கள். அப்போது நபிகளாருடைய தோழர்களில் சிலர் யாருக்கு நலம் நாட வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய பட்டியலில் இந்த பொதுமக்களையும் சேர்த்து சொல்கிறார்கள். அவர்கள் கூறிக்கொண்டே வரக்கூடிய பட்டியலில் இந்த பொதுமக்களையும் இணைத்து சொல்கிறார்கள் என்றால், இந்த பொன்னான நபிமொழியிலிருந்து பொதுமக்களுக்கு நலம் நாடக்கூடிய ஒரு சமூக அக்கறையாளர்களைத்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் உருவாக்குகிறது என்பதை நமக்கு தெளிவாக தெரிகிறது. மேலும் அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் சொல்லி காட்டுகிறான், அதாவது மரணத்திற்கு பிறகும் கூட இந்த சமூகத்தின் மீது, தன்னை சார்ந்த சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு நல்லடியாரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். இறைவன் தன்னுடைய வேதத்தில் ஒரு ஊராரிடத்தில், ஒரு ஊரில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் 3 தூதர்களை அனுப்பியதாகவும், அந்த தூதர்களை ஒருவர் பின் ஒருவராக அனுப்பியதையும், அந்த தூதர்களை அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்த நிலையிலையும் ஒரே ஒரு மனிதர் மட்டும் அந்த தெருவின், அந்த ஊரின் கடைக்கோடியிலிருந்து விரைவாக வந்து இறைவனை நம்பிக்கை கொண்டதையும் அவரை அந்த கூட்டத்தார்கள் கொலை செய்த காரணத்தால் அவருக்கு இறைவன் வழங்கக்கூடிய பரிசுகளை பற்றியும் அவர் தன்னுடைய மரணத்திற்கு பின்னால் தன் சமூகத்தார் மீது கொண்ட அக்கறையின் வெளிப்பாட்டையும் யாசின் என்கின்ற அத்தியாயத்தில் அல்லாஹ் நமக்கு ஒரு படம் போல் படம் பிடித்து காட்டுகிறான். எந்த அளவுக்கு காட்டுகிறான் என்பதை பாருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், அந்நகரத்தின் கடைக்கோடியிலிருந்து ஒரு மனிதர் விரைவாக வந்து, என் சமுதாயமே, தூதர்களை பின்பற்றுங்கள், உங்களிடம் கூலியை கேட்காத நேர்வழி பெற்றோரை பின்பற்றுங்கள். என்னை படைத்தவனை நான் எப்படி வணங்காதிருக்க முடியும்? அவனிடமே திரும்ப நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். அவனன்றி வேறு கடவுள்களை ஏற்படுத்தி கொள்வேனா? அளவற்ற அருளாளன் எனக்கு ஒரு தீங்கை நாடிவிட்டால் அவர்களின் பரிந்துரை எனக்கு எந்த பயனையும் அளிக்காது. அவர்கள் என்னை காப்பாற்றவும் மாட்டார்கள். அப்போது நான் பகிரங்கமான வழிகேட்டில் ஆவேன். நான் உங்கள் இறைவனை நம்பிவிட்டேன், எனக்கு செவி சாயுங்கள் என்று கூறினார். சொர்க்கத்திற்கு செல் என்று அவரிடம் கூறப்பட்டது. அதற்கு அவர், என் இறைவன் என்னை மன்னித்ததையும் மரியாதைக்குரியோரில் என்னை ஆக்கியதையும் என் சமுதாயத்தினர் அறிந்து கொள்ளக்கூடாதா என்றார் என்று 36வது அத்தியாயத்தில் 20வது வசனத்தில் இருந்து 27வது வசனம் வரைக்கும் இந்த நல்லடியாரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கி பொதுவாக நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை அளவு கடந்து விரும்பும்போது நாம் விரும்பக்கூடிய அந்த விஷயம் நமக்கு கிடைத்து விட்டால் அல்லது அந்த விஷயத்தை நாம் அடைந்து விட்டோமேயானால் நம்மளுடைய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு விஷயம் நமக்கு நாம் விரும்பக்கூடிய அந்த விஷயம் நமக்கு கிடைத்து விடும்போது நமக்கு அருகில் இருக்கக்கூடிய எதையுமே நாம் என்ன செய்ய மாட்டோம், நினைக்க மாட்டோம். எல்லாத்தையுமே மறந்துவிட்டு இந்த விஷயம் கிடைத்ததின் காரணமாக நாம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருப்போம். அப்போது நமக்கு அருகில் இருப்பது எதுவுமே நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நாம் மெய்மறந்து போய்விடுவோம். ஆனால் தன்னை கொலை செய்த அந்த மக்கள் இருந்தும் கூட அவர் அந்த இறைவனின் மன்னிப்பையும் மகத்தான கூலியையும் பார்த்ததற்கு பின்னாடியும் இது போன்ற பரிசுகளை அவர்களும் பெற வேண்டுமே, அவரை சார்ந்த தன்னை கொன்ற அந்த மக்களும் பெற வேண்டுமே, ஆனால் அது சாத்தியமற்ற விஷயமாக மாறிவிட்டதே என்று வருத்தப்படுகிறார் அந்த நல்லடியார். அப்படியானால் எந்த அளவிற்கு அவருடைய உள்ளத்தில் சமூக அக்கறை ஆழமாக பதிந்திருக்கும் என்பதை சற்று சிந்திக்கத்தான் வேண்டும். அதே மாதிரி நமது உயிரை விட மேலாக நாம் மதிக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் சமூக அக்கறை அளவு கடந்து இருந்ததையெல்லாம் நாம் நன்கு அறிவோம். ஆனால் அதை அல்லாஹும் தன்னுடைய குரானிலும் வர்ணித்து கூறுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரிசுன் அலைக்கும் ஃபில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம்.
உங்களிடம் உங்களை சார்ந்த தூதர் வந்துவிட்டார், நீங்கள் சிரமப்படுவது அவருக்கு பாரமாக இருக்கும். உங்கள் மீது அதிக அக்கறை உள்ளவராக இருக்கிறார். நம்பிக்கை கொண்டோரிடம் பேரன்பும் இரக்கமும் உடையவர் என்று அல்லாஹ் தன்னுடைய சமூகத்தின் மீது உள்ள அக்கறையை 9வது அத்தியாயத்தில் 128வது வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த சமூகத்தின் மீது இருக்கக்கூடிய அக்கறையை சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் பல சம்பவங்கள் நடந்திருந்தாலும் நாம் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் குறிப்பிட்டு முடித்துக்கொள்வோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறார்கள். அவர்களே சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, நான் உன் சமுதாயத்தாரால் நிறைய துன்பங்களை சந்தித்து விட்டேன். அவர்களால் நான் சந்தித்த துன்பங்களிலேயே மிக கடுமையானது எது தெரியுமா? அகஃபா தாயிப் உடைய நாளில் நான் சந்தித்த துன்பம்தான் மிகப்பெரிய துன்பம். ஏனென்றால் அன்று நான் என்னை ஏற்றுக்கொள்ளும்படி தாயிப் நகர தலைவரான கினானா இஃப்னு அஃப்தி யாலில் இஃப்னி அஃப்தி குலால் என்பவருக்கு எடுத்துரைத்தேன். நான் எடுத்துச் சொன்னேன். அவர் நான் விரும்பியபடி எனக்கு பதிலளிக்கவில்லை. எனவே நான் கவலையோடு எனக்கு எதிர்பட்ட திசையில் நடந்தேன். எதுவரை நடந்தேன் என்றால் ஹர்னுஸ் ஆலிஃப் என்னுமிடத்தை நான் அடையும் வரைக்கும் நடந்தேன். ஆனால் அப்பொழுது எனக்கு சுய உணர்வே இல்லை. நான் சுய உணர்வுக்கு வரவே இல்லை. நான் அங்கு வந்து சேர்ந்தவுடன், அந்த இடத்தை வந்து சேர்ந்ததுக்கு பிறகு என்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கிறேன். நான் என்னுடைய தலையை உயர்த்தினேன். அப்போது அங்கே வானத்தில் ஒரு மேகம் என் மீது நிழலிட்டு கொண்டிருந்தது. நான் அது என்னவென்று கூர்ந்து கவனித்த போது அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். பிறகு அவர்கள் என்னை அழைத்து, உங்கள் சமுதாயத்தாரிடம் நீங்கள் சொன்னதையும் அவர்கள் உங்களுக்கு அளித்த பதிலையும் அல்லாஹ் கேட்டான். அவர்களை நீங்கள் விரும்பியபடி தண்டிப்பதற்கு ஆணையிடுவதற்காக மலைகளுக்கான வானவர்களை அல்லாஹ் உங்களிடம் அனுப்பியுள்ளான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறியதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கிறார்கள். பிறகு உடனே மலைகளை எல்லாம் நிர்வகிக்கக்கூடிய வானவர் என்னை அழைத்து எனக்கு சலாம் சொல்லி அதற்கு பிறகு சொன்னார்கள், நபியே, நீங்கள் விரும்பியபடி கட்டளையிடலாம். இந்த நகரத்தின் இரண்டு பக்கமும் இருக்கின்ற இந்த இரண்டு மலைகளையும் அவர்களின் மீது நான் புரட்டி போட்டுவிட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் சரி, உங்கள் கட்டளைப்படி செயல்படுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று மலைகளின் வானவர் என்னிடத்தில் கூறினார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள்.
உடனே அல்லாஹுடைய தூதர் நினைத்திருந்தால் அவர்கள் அந்த கட்டளை இட்டிருக்கலாம். உடனே அந்த மலையின் வானவர் அந்த இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய மலைகளை கொண்டு அவர்களை அழித்திருப்பார். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சிந்திக்கிறார்கள் பாருங்க. ஆயினும் இந்த நகரத்து மக்கள் இல்லை, இவர்களுடைய சந்ததிகளில் இவங்க வேண்டுமானால் மறுத்திருக்கலாம், ஆனால் இவர்களுடைய சந்ததிகளில் அல்லாஹ்வுக்கு எதையுமே இணை கற்பிக்காமல் அவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களை அல்லாஹ் உருவாக்குவான் என்று நம்புகிறேன் என்று சொன்னேன் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இதை அன்னை ஆயிஷா அலி அவங்க அறிவிக்கிறாங்க. இது புகாரில் 3231வது ஹதீஸாக நம்ம பார்க்குறோம். இந்த சம்பவத்தில் தன்னுடைய சுயநிலவை இழக்கும் அளவிற்கு கடுமையான பாதிப்பிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளாகியிருக்கிறார்கள். அவர்கள் இந்த அளவுக்கு பாதித்ததை அல்லாஹ் மனதில் கொண்டு அதன் காரணமாக என்ன செய்கிறான் என்றால், இறைவனே தானாக முன்வந்து நபிகளாருக்கு ஏற்பட்ட பாதிப்பிற்கு நிவாரணம் அளிக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டத்தாரினுடைய முடிவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில் ஒப்படைத்துவிட்டு அந்த மலைகளை நிர்வகிக்கக்கூடிய வானவர்களை அல்லாஹ் அனுப்புகிறான். ஆனால் அந்த சூழ்நிலையில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூக அக்கறை கொண்டதின் காரணமாக அவர்கள் தொலைநோக்கு பார்வையோடு அவர்களின் சந்ததிகள் ஏகத்துவ காற்றை சுவாசிப்பார்கள் என்பதை அந்த இடத்தில் யோசிக்கிறார்கள். அன்று நபிகளாரின் அந்த சமூக அக்கறையின் வெளிப்பாடுதான் இன்னைக்கு தாயிப்பு நகரம் தௌஹீத் நகரமாக மாறியிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இதே சமூக அக்கறை இன்றைய காலகட்டத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு ஊர்களிலும், மாவட்டங்களிலும், மாநிலங்களிலும், ஏன் நாடுகளிலும் இப்படி இந்த சமூக அக்கறை என்பது வெளிப்பட்டால் இந்த உலகத்தின் மூலை முடுக்கெல்லாம் ஏகத்துவம் முழங்கப்படும் இன்ஷா அல்லாஹ். மேலும் உலகளாவிய சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடியதாக இருக்கிறது. மனித நேயத்தை போதிப்பதில் தலையாய மார்க்கமாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக இன்னைக்கு முஸ்லீம் என்றாலே தீவிரவாதி என்கின்ற ஒரு பொய் பிரச்சாரம் உலகளாவிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனியும் நடைபெறும். குறிப்பாக நம்மளுடைய இந்தியாவில் நாம் வெள்ளையனிடமிருந்து விடுதலை பெற்ற நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு எதிராக பல சூழ்ச்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நீ முஸ்லீமா பாகிஸ்தானுக்கு போ என்கின்ற கோஷம் இன்னைக்கு முழங்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படி பல ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய சூழ்ச்சிகளை எல்லாம் தவிடு பொடியாக்கியது எது என்று தெரியுமா? கடந்த டிசம்பர் மாதம் 2015வது வருடம் டிசம்பர் மாதம் தமிழகத்தை புரட்டி போட்ட வெள்ளம்.
அந்த வெள்ளத்தில் அதை ஓட்டி சமுதாய மக்கள் மீது முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட சமூக அக்கறை, இந்த அக்கறையின் காரணமாக சங் பரிவாரர்களின் பல ஆண்டு சூழ்ச்சிகளை சில நாட்கள் செய்த இந்த சமூக பணிகள் அவர்களுக்கு முகவரியே இல்லாமல் ஆக்கிவிட்டதே. அந்த சமூக அக்கறை என்பது அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மிடத்தில் இருந்தால், கண்ணியத்திற்குரிய இறைவன் அடியார்களே, இந்த உலகத்தில் பல கொள்கைகள் பல கோட்பாடுகள் இருந்தாலும் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் சமூக அக்கறையை போதிக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. எனவேதான் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய நாமும் அதை கடைபிடிக்க வேண்டும். அதை பிற மக்களுக்கும் எடுத்துரைக்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அப்படி ஒரு மாற்றம் நம்மிடத்தில் ஏற்பட்டுச்சு என்றால் நாம் நினைக்கக்கூடிய மாற்றங்களை இன்ஷா அல்லாஹ் நம்மளால் செய்ய முடியும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தம்மிடம் உள்ளதை ஒரு சமுதாயம் மாற்றிக்கொள்ளாத வரை அச்சமுதாயத்தில் உள்ளதை அல்லாஹ் மாற்ற மாட்டான். எனவே நாம் நம்மளுடைய சமுதாயத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நாம் நம்மை மாற்றிக்கொள்ளும் பொழுது அல்லாஹ் நமக்கான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி தருவான். நாம் மாறுவோம், அல்லாஹ் நம்மை மாற்றுவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.